வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்மள பலரோட வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. இன்னைக்கு காலையில நீங்க எப்படி எழுந்தீங்க? அலாரம் அடிச்சதும் உடம்புல ஒரு புது சக்தி, மனசுல ஒரு உற்சாகத்தோட ஆஹா இன்னைக்கு ஒரு அருமையான நாள் அப்படின்னு நினைச்சு எழுந்தீங்களா? இல்லேனா கண்கள் திறக்கவே கஷ்டப்பட்டு கழுத்துல ஒரு பிடிப்பு, முதுகுல ஒரு வலியோட ஐயோ இன்னொரு நாளா ஒரு சோர்வோட எழுந்தீங்களா? நேத்து ராத்திரி சரியா தூங்காத மாதிரி ஒரு ஃபீலிங், நாள் தொடங்கறதுக்கு முன்னாடியே உங்க எனர்ஜி எல்லாம் தீர்ந்து போன மாதிரி ஒரு உணர்வு. நம்மள பலருக்கும் ரெண்டாவதா சொன்னதுதான் நிஜமா இருக்கு இல்லையா? ஒவ்வொரு காலையும் ஒரு போராட்டமா, ஒரு சுமையா மாறிடுச்ச. ஆனா இந்த நிலைய மாத்த முடியும்னு நான் சொன்னா நம்புவீங்களா? உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு ரகசியம், அதுவும் வெறும் ஏழு நிமிஷத்துல இருக்குன்னு சொன்னா, ஆமா, வெறும் ஏழு நிமிஷத்துல உங்க மூளையை ரீப்ரோக்ராம் பண்ணி வலியையும் சோர்வையும் வேரோட நீக்கி உங்களை ஒரு புது மனுஷனா, ஒரு சக்தி வாய்ந்த நபரா மாத்தக்கூடிய ஒரு பழங்கால ரகசியத்தை பத்தி தான் இந்த பகுப்பாய்வுல நாம ஆழமா விளக்கமா பார்க்க போறோம். ஆமா, எனக்கும் அப்படித்தான் இருக்குன்னு உங்க மனசு சொல்லுதுன்னா நீங்க தனியா இல்ல. கோடிக்கணக்கான மக்கள் தினமும் காலையில இந்த வலியையும் மனச்சோர்மையும் ஒருவித மந்தமான உணர்வையும் அனுபவிக்கிறாங்க. இதுக்கு காரணம் நம்மளோட வேகமான வாழ்க்கை முறை, வேலையில இருக்கிற டென்ஷன், குடும்ப பொறுப்புகள்னு பல விஷயங்களை நாம காரணம் சொல்லலாம். ஆனா உண்மையான ஆழமான காரணம் நம்ம உடம்புக்குள்ள, இன்னும் சரியா சொல்லப்போனா நம்ம மூளைக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கு. நம்ம மூளை ஒவ்வொரு காலையும் எப்படி செயல்படுது, அதுக்குள்ள என்ன ரசாயன மாற்றங்கள் நடக்குதுங்கிற ரகசியத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா இந்த பிரச்சனையை நம்ம சுலபமா சரி பண்ணிடலாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த, ஆனா பலருக்கும் தெரியாம மறைக்கப்பட்ட ஒரு காலை சடங்கை பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். இது உங்க காலை நேரத்தை மட்டும் மாத்தாது, உங்க வாழ்க்கைய பாக்குற உங்க கண்ணோட்டத்தையே அடியோடு மாத்தும். பாருங்க, இது நான் ஏதோ கற்பனையா சொல்ற விஷயம் இல்ல. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தோட ஒரு முன்னணி நரம்பியல் விஞ்ஞானி கொடுத்த நேரடி எச்சரிக்கை இது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பழக்கம் உங்க மூளைய இதனா வேகமா மாற்றி அமைக்கும், இதுக்கு மனதளவுல தயாராகாதவங்களுக்கு இது ஆபத்தானதாக கூட இருக்கலாம்னு சொல்றார். யோசிச்சு பாருங்களேன், ஏன் ஒரு விஞ்ஞானி இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும்? ஏன்னா திபெத்திய துறவிகள் ஆயிரம் வருஷமா அமைதியா பயன்படுத்திட்டு வர இந்த ரகசியத்தோட சக்தியை நவீன அறிவியல் இப்பதான் அதோட கருவிகளை வச்சு அளந்து பார்த்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வேலை செய்யாதுன்னு அவங்க தடை செய்ய நினைக்கல, இது ரொம்ப நல்லா நம்ம கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப வேகமா வேலை செய்யுதுன்னு தான் அவங்க பயந்தாங்க. ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாம மக்கள் அவங்க மனசோட அடிப்படையை இவ்ளோ வேகமா மாத்த ஆரம்பிச்சா அதோட விளைவுகள் எப்படி இருக்குமோன்னு அவங்க கவலைப்பட்டாங்க. ஆனா அந்த சக்தி சரியான புரிதலோட இப்ப உங்க கைக்கு வரப்போகுது. சரி, இந்த மாபெரும் ரகசியத்தை நாம படிப்படியா ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். முதல்ல ஏன் இந்த அற்புதமான பழக்கம் பல வருஷமா மறைக்கப்பட்டு ஒரு தடை செய்யப்பட்ட விஷயம் மாதிரி பார்க்கப்பட்டதுன்னு பார்ப்போம். அப்புறம் நம்ம எல்லாருடைய மூளைக்குள்ளேயும் இருக்கிற அந்த கோல்டன் டைம், அதாவது பொன்னான நேரத்தை பத்தி அறிவியல் பூர்வமா தெரிஞ்சுக்குவோம். அடுத்து அந்த முக்கியமான ஏழு நிமிட நெறிமுறை என்ன, அதை எப்படி சரியா செய்யணும்னு விளக்கமா பார்ப்போம். அது உங்க உடலையும் மனசையும் எப்படி மாத்துதுங்கிற அறிவியலையும், கடைசியா நீங்க உடனே ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஏழு நாள் சவாலையும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். வாங்க, இந்த பயணத்தை ஒன்னா சேர்ந்து தொடங்குவோம். முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு டெக்னிக் இத்தனை நாளா நம்ம காதுக்கு வராம மறைத்து வைக்கப்பட்டது? விஷயம் இதுதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஹார்வர்ட் விஞ்ஞானிகள் ஒரு குழு சில காலை பழக்கங்கள் நம்ம மூளையில ஆக்சிலரேட்டட் நியூரோபிளாஸ்டிசிட்டி, அதாவது அதிவேக நரம்பியல் மாற்றத்தை உருவாக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. சுருக்கமா சொன்னா, நம்ம மூளைங்கிறது ஒரு கல் மாதிரி இல்ல, அது ஒரு ஈரமான களிமண் மாதிரி. அதை நாம விரும்பியபடி மாற்றி வடிவமைக்கலாம். இந்த பழக்கம் அந்த களிமண்ணை ரொம்ப வேகமா, ரொம்ப சுலபமா மாத்த உதவுது. ஆனா இந்த ஆச்சரியமான கண்டுபிடிப்பை கொண்டாடுறதுக்கு பதிலா அவங்க ஒரு எச்சரிக்கை விடுத்தாங்க. முறையான வழிகாட்டுதல் இல்லாம மக்கள் அவங்க மூளையோட அடிப்படை அமைப்பையே இவ்வளவு வேகமா மாத்த ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு பயந்தாங்க. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதே விஷயத்தை தான் திபெத்திய துறவிகள் பல நூற்றாண்டுகளா எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம ரொம்ப அமைதியா முழுமையான கட்டுப்பாட்டோட செஞ்சுட்டு வர்றாங்க.
சரி, இப்போ விஷயத்தோட அறிவியலுக்குள்ள வருவோம். இந்த ஏழு நிமிடச் சடங்கோட திறவுகோல் நம்ம உடம்புல தினமும் காலையில தானா நடக்கிற ஒரு குறிப்பிட்ட உயிரியல் செயல்முறையில தான் இருக்கு. நாம தூங்கி எழுந்த மொத முப்பது நிமிஷம், அந்த நேரத்தை தான் விஞ்ஞானிகள் நம்ம வாழ்நாள்லயே ரொம்ப முக்கியமான நேரம்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம மூளையோட பொன்னான நேரம். அந்த நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையே மாற்றி அமைக்கலாம். நீங்க காலையில எழுந்ததும் யோசிக்கிற முத எண்ணம் உங்க நாள் முழுக்க எப்படி இருக்கும்னு தீர்மானிக்குதுன்னு கவனிச்சிருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு சக்தி வாய்ந்த அறிவியல் இருக்கு. அது என்ன செயல்முறை? வாங்க ஆழமா பார்க்கலாம்.
இதுக்கு அறிவியல் பெயர் cortisol awakening response, cortisol awakening response அல்லது சிஏஆர். இது நம்ம எல்லாருடைய உடம்புலயும் நடக்கிற ஒரு இயற்கையான செயல்முறை. நாம தூங்கி எழுந்த முதல் முப்பது நிமிஷத்துக்குள்ள கார்டிசோல்ங்கிற ஹார்மோன் நம்ம உடம்புல திடீர்னு அதிகமாகும். நிறைய பேர் கார்டிசோல்னாலே மன அழுத்தம் கெட்டதுன்னு நினைப்பாங்க. ஆனா இந்த குறிப்பிட்ட நேரத்துல அது ஒரு வரம். ஏன்னா இந்த கார்டிசோல் அதிகமாகிற நேரத்துல தான் நம்ம மூளை ஒரு ஈரமான களிமண் மாதிரி ரொம்பவும் மாற்றி அமைக்கக்கூடிய நிலையில, அதாவது மேலியபிளா இருக்கும். புது விஷயங்களை ரொம்ப வேகமா கத்துக்கவும் பல வருஷமா இருக்கிற கெட்ட பழக்கங்களை மாத்தவும் இதுதான் சிறந்த நேரம். இதை ஒரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த சக்தியை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கிறதுல தான் எல்லாமே இருக்கு.
இது ஏதோ சின்ன மாற்றம் இல்ல. ஒவ்வொரு காலையும் நம்ம கார்டிசோல் அளவு கிட்டத்தட்ட ஐம்பது முதல் எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் அதிகமாகுது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய ஹார்மோனல் சர்ஜ் ஒரு அணை திறந்த மாதிரி நம்ம உடம்புல தினமும் காலையில நடக்குது. இந்த அபரிமிதமான சக்தியை நம்ம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் நம்ம நாளோட வெற்றி தோல்வியே இருக்கு. இதை நம்ம சரியா வழிநடத்தினா நம்ம நினைச்ச மாதிரி நம்ம மூளையை மாற்றி வலியற்ற தெளிவான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இல்லனா நம்ம கவனிக்காம விட்டா இதே சக்தி நமக்கு எதிரா வேலை செஞ்சு நம்மளோட வலியையும் சோர்வையும் மன அழுத்தத்தையும் இன்னும் அதிகமாக்கிடும்.
இந்த கார்டிசோல் எழுச்சி ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. இதோட ஒரு பக்கம் ரொம்ப ஆபத்தானது. நீங்க காலையில எழுந்ததும் உங்க கவனத்தை உங்க கழுத்து வலி மேலேயோ உங்க மனக்கவலை மேலேயோ வச்சா இந்த கார்டிசோல் அந்த உணர்வை பல மடங்கு அதிகமாக்கி அந்த வலிங்கிற பேட்டர்னை உங்க மூளையில ஆழமா பதிவு பண்ணிடும். அதனாலதான் சில வலிகள் வருஷக்கணக்கா நம்மளை விட்டு போறதில்ல. அது ஒரு சுழற்சி மாதிரி, தினமும் காலையில நாமளே அதை வலுப்படுத்திட்டு இருக்கோம். ஆனா இதோட இன்னொரு பக்கம் ஒரு வரம்.
இதே கார்டிசோலை நாம சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டா அது உங்க மூளையில வலியற்ற, ஆனந்தமான, தெளிவான புதிய நரம்பியல் இணைப்புகளை உருவாக்கும். உங்களை குணப்படுத்தும், உங்க கவனத்தை பல மடங்கு அதிகரிக்கும். ஈரமான சிமெண்ட் மாதிரி அந்த மொத முப்பது நிமிஷத்துல நீங்க எந்த பதிக்கிறீங்களோ அது நாள் முழுக்க, என் வாழ்க்கை முழுக்க அப்படியே பதிஞ்சிடும். நல்ல விஷயத்த பதிச்சா அது உங்க வாழ்க்கையா மாறும். வலியும் கவலையும் பதிச்சா அது உங்க நிஜமா மாறும். தேர்வு நம்ம கையில தான் இருக்கு.
சரி, இந்த சக்தி வாய்ந்த கார்டிசால் எழுச்சிய நமக்கு சாதகமா நம்ம வளர்ச்சிக்கே எப்படி பயன்படுத்துறது? அந்த கூர்மையான கத்தியோட சரியான பக்கத்தை எப்படி பிடிக்கிறது? அதுக்கு தான் இந்த ஏழு நிமிட நெறிமுறை. இது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு புரோட்டோகால். இதை நீங்க சரியா செஞ்சா உங்க காலை நேரத்தை மட்டும் இல்ல, உங்க மொத்த வாழ்க்கையும் நீங்க உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம். இதை எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு படிப்படியா ரொம்ப தெளிவா விளக்க போறேன். கவனமா கேளுங்க, வேணும்னா ஒரு நோட்ல கூட குறிச்சு வச்சுக்கோங்க.
இந்த ஏழு நிமிட பயிற்சியில மொத்தம் மூணு முக்கியமான எளிமையான கட்டங்கள் இருக்கு. முதல் மூணு நிமிஷம் நியூரல் ரீசெட் பிரீத்திங். இது உங்க நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மூளைய புது விஷயங்களை ஏத்துக்க தயார் செய்யற ஒரு மூச்சு பயிற்சி. அடுத்த ரெண்டு நிமிஷம் விஷுவலைசேஷன் லாக் இன். இது நீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த காட்சியை உங்க மனக்கண்ணுல ஆழமா பதிய வைக்கிறது. கடைசி ரெண்டு நிமிஷம் இன்டென்ஷன் இம்ப்ரிண்ட். உங்க நோக்கத்தை வார்த்தைகள் மூலமா உங்க ஆழ் மனசுல முத்திர மாதிரி பதிக்கிறது. பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இந்த ஒவ்வொரு படிக்கும் பின்னாடியும் ஒரு ஆழமான அறிவியல் காரணம் இருக்கு. முதல்ல ஸ்டெப் ஒன், நியூரோ ரீசெட் மூச்சு பயிற்சி. உங்க பெட்ல, விளிம்புல இல்ல ஒரு சேர்ல நிமிர்ந்து உட்காருங்க. உங்க முதுகுத்தண்டு நேரா இருக்கட்டும். உங்க இரண்டு பாதங்களும் தரையில முழுசா பதியட்டும். உங்க இடது கைய உங்க இதயத்து மேலையும் வலது கைய உங்க வயித்து மேலையும் மென்மையா வைங்க. சரி, இப்போ உங்க மூக்கு வழியா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு நாலு வினாடிக்கு மெதுவா மூச்சை உள்ள இழுங்க. நீங்க மூச்சை உள்ள இழுக்கும்போது உங்க வலது கை, அதாவது வயிறு மேல இருக்கிற கை வெளியே வரணும், மார்பில்ல. அடுத்து மூச்சை உள்ளே பிடிச்சு வைங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஏழு வினாடிக்கு நிறுத்தி வைங்க. இந்த நேரத்துல தான் உங்க உடம்புல மேஜிக் நடக்கும். உங்க மூளைக்கு அதிக ஆக்சிஜன் போகும். கடைசியா உங்க வாய் வழியா இன்னொரு சத்தத்தோட ஒன்னு, ரெண்டு, எட்டு வினாடிக்கு முழுசா மூச்சை வெளியே விடுங்க. இது ஒரு சுழற்சி. இந்த சுழற்சியை மொத்தம் ஆறு முறை செய்யணும். ஒரு ரெண்டு மூணு முறை செஞ்சதுமே உங்க விரல் நுனியில ஒரு மாதிரி கூச்ச உணர்வீங்க. பயப்படாதீங்க, அது உங்க உடம்பு முழுக்க ஆக்சிஜன் பரவுறதுக்கான ஒரு நல்ல அறிகுறி.
Step two, visualisation. அந்த மூச்சு பயிற்சி செஞ்சதும் உங்க மூளை ரொம்ப அமைதியான ஆழமான டீட்டா அலை நிலைக்கு போயிடும். இது தியானத்தோட ஆழமான நிலையில கிடைக்கிற ஒரு நிலை. இந்த நிலையில உங்க ஆழ் மனசோட கதவுகள் திறந்திருக்கும். இப்போ கண்ணை மூடிக்கிட்டு உங்க நாள் எப்படி அற்புதமா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதை ஒரு சினிமா மாதிரி மனக்கண்ணுல பார்க்கணும். சும்மா பார்க்கறது இல்ல, ரொம்ப தீவிரமான உணர்ச்சிகளோட பார்க்கணும், கேட்கணும், உணரணும். வலியே இல்லாம நீங்க சுறுசுறுப்பா நடக்கிற மாதிரி, உங்க முகத்துல ஒரு புன்னகையோட வேலை செய்யற மாதிரி, உங்க குடும்பத்தோட சந்தோஷமா நேரம் செலவிடுற மாதிரி, அந்த சந்தோஷத்தை, அந்த நிம்மதிய, அந்த சக்திய உங்க உடம்புல ஒவ்வொரு செல்லிலையும் உணரணும். நீங்க எவ்வளவு உணர்ச்சி பூர்வமா கற்பனை செய்றீங்களோ அவ்வளோ வேகமா உங்க மூளை அது நிஜம்னு நம்பி அதுக்கேத்த மாதிரி ஒரு புது நரம்பியல் பாதையை உருவாக்க ஆரம்பிச்சிடும். இது உங்க எதிர்காலத்தை நீங்களே டிசைன் செய்யறது மாதிரி.
கடைசி ஸ்டெப் இன்டென்ஷன் இம்ப்ரிண்ட். இப்போ மெதுவா கண்ணை திறங்க.
இன்னைக்கு உங்க முக்கியமான நோக்கம் என்னவோ அதை ஒரே வரியில நிகழ்காலத்துல, அதாவது அது இப்பவே நடக்கிற மாதிரி தைரியமா சத்தமா மூணு முறை சொல்லணும். உதாரணத்துக்கு, என் மனம் கூர்மையா இருக்கு, என் உடல் வலியின்றி இயங்குது அப்படின்னு சொல்லலாம். அல்லது நான் ஆற்றலுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கிறேன்னு சொல்லலாம். நீங்க சத்தமா சொல்லும்போது அந்த வார்த்தைகளோட அதிர்வுகள் உங்க காது வழியா மறுபடியும் உங்க மூளைக்குள்ள போய் அந்த எண்ணத்தை இன்னும் ஆழமா பதியும். இது அந்த நாளுக்கான ஆபரேட்டிங் சிஸ்டத்தை நீங்க இன்ஸ்டால் பண்ற மாதிரி. அவ்வளவுதான். எழுந்து நின்னு உங்க கைகளை மார்பு மேல வச்சு ஒரு ஆழமான மூச்சை இழுத்து விடுங்க. நீங்க உங்க மூளைய ஒரு பீக் பெர்ஃபார்மன்ஸுக்கு தயார் பண்ணிட்டீங்க.
சரி, இந்த ஏழு நிமிஷத்துல நம்ம உடம்புக்குள்ளயும் மூளைக்குள்ளயும் அப்படி என்னதான் மேஜிக் நடக்குது? இது எப்படி நம்மளோட பல வருஷ வலிய, மனக்குழப்பத்தை மாத்துது? இது வெறும் மனதை ஏமாத்துற பாசிட்டிவ் திங்கிங் வேலை இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு உண்மையான அப்ளைட் நியூரோசயின்ஸ் இருக்கு. உங்க உடம்புல செல்லுலார் லெவல்ல, நரம்பியல் அளவுல நடக்கிற மாற்றங்களை பத்தி இப்ப கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். இத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பயிற்சியை நீங்க இன்னும் நம்பிக்கையோட செய்வீங்க.
நீங்க அந்த ஃபோர் செவன் எயிட் மூச்சு பயிற்சி செய்யும்போது டோபமைன், செரட்டோனின் மாதிரி நல்ல ரசாயனங்கள், அதாவது உங்களை சந்தோஷமா அமைதியா உணர வைக்கிற ஃபீல் குட் மெசஞ்சர்ஸ் உங்க மூளையில சுரக்க ஆரம்பிக்குது. உங்க கார்டிசால் மன அழுத்தத்தை உருவாக்குறதுக்கு பதிலா உங்க கவனத்தை லேசர் மாதிரி ஒருமுகப்படுத்துற சக்தியா மாறுது. மிக முக்கியமா நம்ம மூளையில அமிக்டாலான்னு ஒரு பகுதி இருக்கு. அதுதான் நம்மளோட பய அலாரம். அது எப்பவும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டே இருந்தா நம்ம உடம்புல வலியும் பதட்டமும் அதிகமாகும். இந்த பயிற்சி அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணி அமைதிப்படுத்துது. அதே நேரத்துல உங்க மூளையோட சிஇஓவான ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ், அதாவது யோசிச்சு சரியா முடிவு எடுக்கிற பகுதியை ஆக்டிவேட் பண்ணுது. சுருக்கமா சொன்னா இந்த பயிற்சி உங்க மூளையோட கண்ட்ரோலை பயத்துக்கிட்டே இருந்து வாங்கி புத்திசாலித்தனத்துக்கு கொடுக்குது. அதனாலதான் நாள்பட்ட வலியை உருவாக்குற அந்த நரம்பியல் சுழற்சி உடைக்கப்படுது.
இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து செய்யும் போது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும்னு ஒரு தோராயமான டைம்லைன் இருக்கு. இதை ஒரு பயணமா பாருங்க. வெறும் நாலாவது நாள்லயே காலையில எழுந்ததும் உடம்புல இருக்கிற அந்த இறுக்கம் குறைஞ்சு உங்க கவனம் மேம்படுறத நீங்க நேரடியா உணர்வீங்க. ரெண்டு அல்லது மூணு வாரங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா பல வருஷமா உங்களை வாட்டி வதைக்கிற நாள்பட்ட வலியில ஒரு பெரிய குறைவு தெரிய ஆரம்பிக்கும். முப்பது நாட்கள்ல அந்த பிரெயின் ஃபாக், அதாவது நாள் முழுக்க இருக்கிற அந்த மன மந்த நிலை முழுசா நீங்கிடும். உயர்நிலை அறிவாற்றல் செயல்பாடு, அதாவது தெளிவான சிந்தனை, நல்ல ஞாபக சக்தி, இது எல்லாம் உங்களுடைய இயல்பு நிலையா, உங்களுடைய நியூ நார்மலா மாறிடும். ஆனா இந்த சக்தி வாய்ந்த பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி சில முக்கியமான எச்சரிக்கைகளும் இருக்கு. மொத விஷயம் நிலைத்தன்மை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாள் தவற விட்டா கூட உங்க மூளை பழைய பாதைக்கு திரும்ப முயற்சி செய்யும். அதனால விடாமுயற்சி அவசியம். ரெண்டாவது, நீங்க மூச்சு பயிற்சிக்கு ரொம்ப புதுசுனா முதல்ல மூணு நிமிஷத்திலிருந்து மெதுவா ஆரம்பிங்க. அப்புறம் படிப்படியா நேரத்தை அதிகப்படுத்துங்க. மூணாவது, சில சமயம் விஷுவலைசேஷன் செய்யும்போது திடீர்னு அழுக, கோபம் மாதிரி பல வருஷமா உள்ள அடக்கி வச்ச பழைய உணர்ச்சிகள் வெளிப்படலாம். இதுக்கு பயப்படாதீங்க, இது ரொம்ப சாதாரணம்தான். அது உங்க உடம்ப விட்டு வெளியேறது, அது ஒரு குணப்படுத்துதலோட அறிகுறி. அதை தடுக்காதீங்க, அது வெளியேற அனுமதிங்க. கடைசியா, உங்களுக்கு தீவிர இதய நோய் பிரச்சனைகள் இருந்தா இந்த பயிற்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை உங்க டாக்டர் கிட்ட ஆலோசனை பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ உங்களுக்கான பகுதி. இவ்ளோ நேரம் நாம கத்துக்கிட்டத வெறும் தகவலா, ஒரு சுவாரஸ்யமான செய்தியா மட்டும் வச்சுக்காம அதை ஒரு உண்மையான அனுபவமா மாத்துற நேரம் இது. அறிவை அனுபவமா மாத்தும் போதுதான் ஞானம் பெருக்கும். நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஆனா உங்க வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு சவாலை கொடுக்க போறேன். இது ஒரு புதிய, வலியற்ற, சக்தி வாய்ந்த யதார்த்தத்துக்கான உங்களுடைய முதல் படி.
அந்த சவால் இதுதான். வரப்போற ஏழு நாட்களுக்கு தினமும் காலையில இந்த ஏழு நிமிட பயிற்சிய ஒரு நாள் கூட தவறாம செய்யுங்க. நேரம் இல்ல, மறந்துட்டேன்னு எந்த ஒரு காரணமும் சொல்லாதீங்க. வெறும் ஏழு நிமிஷம். நீங்க காலையில காஃபி குடிக்கிற நேரத்தை விட குறைவு, சோஷியல் மீடியா பார்க்குற நேரத்தை விட குறைவு. இந்த ஏழு நிமிஷம் உங்க வாழ்க்கையில இருந்து உங்களுக்காக, உங்களுடைய நலனுக்காக நீங்க ஒதுக்க வேண்டிய நேரம். இதை செஞ்ச பலரும் வெறும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே, அதாவது மூணே நாள்ல அவங்க மனநிலையிலையும் உடல்நிலையிலையும் பெரிய மாற்றங்களை உணர்ந்ததா சொல்றாங்க. அந்த அற்புத மாற்றத்தை நீங்களும் உணர வேண்டாமா? அந்த சக்தியை உங்க கையில எடுக்க நீங்க தயார்?
இந்த கேள்வி உங்களுக்கானது. உங்க மூளைய ரீவயர் செய்ய, உங்க பல வருஷ வலிகளை போக்க, உங்க வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை உங்க கையில எடுக்க நீங்க உண்மையிலே தயாரா? யோசிச்சு பாருங்க. உங்க காலை நேரத்தை மாத்துறது மூலமா உங்க வாழ்க்கைய மாத்த முடியும். காலையில எழுந்ததும் போனை பார்க்கறதுக்கு பதிலா உங்களுக்குள்ள பாருங்க. அந்த முதல் முப்பது நிமிஷம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிற மூணு படிகள் கொண்ட எளிய கருவியும் இப்போ உங்க கையில இருக்கு. மூச்சு பயிற்சி, விஷுவலைசேஷன், இன்டென்ஷன். அவ்வளோதான். இந்த ரகசியம் இப்போ உங்களுக்கு தெரியும். இந்த கருவி இப்போ உங்க கையில இருக்கு. தினமும் காலையில அந்த ஏழு நிமிஷம் நீங்க யாருக்காகவும் ஒதுக்க வேண்டாம், உங்களுக்காக மட்டும் ஒதுக்குங்க. அது உங்களுக்கும் உங்க மூளைக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு. நாளை காலையில இருந்து இந்த பயணத்தை தொடங்குங்க. ஒரு சின்ன செயல் ஒரு பெரிய மாற்றத்துக்கான முதல் புள்ளி. உங்க மூளை தயாராக அந்த